இட்லிலாம் வருங்க எங்கள் வீட்டில். தமிழ் வினோ, இப்போ லைவ்ல நான் நந்தான்னு ஒருத்தரை பேசுகிறேன், அவர் கூட எனக்கு ரிப்ளை பண்ண மாட்றாரு. அவர் என்ன மாத்திரை போல. உங்களுக்குள்ள ஃபைட்டுக்கு நான் வரவே மாட்டேங்க. ஓட ஓட அல்டிமேட் தான். ஆமாங்க, ஓட ஓட நீங்கள் சொல்லுங்க. ஓட ஓட நான் நம்மளை மாற்றிய ஒரு நபர் சொல்லுங்க. தமிழ் வினோ, ஓட ஓட என்ன பிஸ்னஸ் சொல்லுங்க. முதல்ல ஓடி போயிடுவாருங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து கேளுங்க. யாரா இருந்தாலும் நீங்க ஃபர்ஸ்ட் கேட்டீங்கன்னா ஓடி போயிடுவாங்க. ஓட ஓட. கமலக்கண்ணன், நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். எங்க வீட்டுல சாம்பார் சாப்பாடு. சூப்பருங்க. ரவி, வாழ்த்துக்கள் அனிதா சகோதரி. சஞ்சய் மானசா அக்கா, இந்த ஓட ஓட ஐடியில இருக்கிறவங்க உண்மையான பெயர் என்ன? ஆனந்துமா, ஆனந்தம்மா, அனிதாமா. ராதாகிருஷ்ணன் ஐயா, இங்கும் அதுதான் கதிமா, மாவு குடும்பம். அப்படியா ஐயா? சூப்பர் ஐயா. ஐயா தோசை இட்லி தான் ஐயா சாப்பிடணும். மாவு குடும்பமா ஐயா? சூப்பர் ஐயா. அனிதா நன்றி ரவி அவர்களே. ஓட ஓட வந்தம்மா, கொஸ்டின் என்ன? வந்தேம்மா, கொஸ்டின் என்ன? கொடுமை சரவணா, கொஸ்டின் என்ன? கொடுமை சரவணா. தினமும் தினம் நாட்டாம இட்லிக்கு அம்பாசிடர் டீச்சரு, இட்லிக்கு அம்பாசிடர் டீச்சரு மட்டுமே வா. ஏங்க இது வந்து ஓட ஓடையோட வரிகள், இது எப்படி நீங்க எடுக்கலாம்? நாட்டாம ஓட ஓட தானே எல்லாத்துக்கும் அம்பாசிடர்னு சொல்லுவாங்க. தமிழ் வினோ, பதில் சொன்னா எது கொஸ்டின் ஓட ஓட? பதில் சொன்னா எதுக்கு கொஸ்டின் ஓட ஓட? தமிழ் வினோ கரெக்டா கேட்டிருக்காங்க பாருங்க. ஓட ஓட. முத்துராமன் வாங்க. என் புன்னகை பூ, என் புன்னகை பூ சகோதரிக்கு வணக்கம். வணக்கங்க முத்துராமன். சாப்பிட்டீங்களா முத்துராமன்? சாப்பிட்டீங்களா? நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லுங்க. ஆமா, நீங்க தானே சொல்லுவீங்க, அது எப்படி நாட்டாம சொல்லலாம்? நீங்க பாருங்க. வினோத், என் லைஃப்ல மாற்றம் ஏற்பட்டது ஏன் அந்த வேர்ட்ஸ் தான் மேடம். அது என்ன வேர்ட்ஸுங்க? அது என்ன வேர்ட்ஸுங்க? ஜிகேசி தமிழன் வாங்க. ஹாய் அக்கா. ஹாய்ங்க சதீஷ். இப்போ என் அக்கா இல்லை, அவங்க சொன்ன வார்த்தைக்கு இன்னும் கோவப்படலை. சிறு குழந்தைகள் இருந்தாலும் சரி, திட்டினாலும் காதுக்குள் போட்டுக்க மாட்டேன்.
சிறு குழந்தைகள திட்டினா கூட காதுல போட்டுக்க மாட்டீங்களா? சூப்பருங்க. அப்படிதாங்க இருக்கணும். பிரவீனே கொஞ்சம் work sister, I am back. Okay Praveen, ஓகேப்பா. தமிழ் வினோ அக்காச்சி வந்தாங்களா? இப்போ எங்க? நாட்டாம Ambassador teacher for idli. Ambassador ஓ நீங்க ஓட ஓட கருத்தை எப்படி வைக்கலாம் சொன்னோன்னா மாத்தி வைக்கிறீங்களா? சூப்பருங்க. ரமேஷநாதன் என்னை மாற்றியது எனது ஆதார் கார்டா? ஒரிஜினல் போட்டோவுக்கு சம்பந்தமே இல்லாம. ஆமாங்க, என்ன கூட மாத்திடுச்சுங்க. இது வந்து ரியலா உண்மைங்க. எத்தனை பேருங்க மாத்திருக்கு ஆதார் கார்டு சொல்லுங்க பார்க்கலாம். என்ன கூட மாத்திடுச்சுங்க. உருவத்தையே மாத்தி விட்டுச்சுங்க. எத்தனை முறை போயிட்டு போட்டோ எடுத்து கொடுத்தாலும் அப்படிதாங்க மாத்துது. தமிழ் வினோ பிரவீன் என்ன ஒர்க் பண்ற? அருள் வாங்க, ஹாய்ங்க. ஃபோன் கடையா? ஐடி பேர் ஃபோன் கடையாங்க. ஃபோன் கடை வச்சிருக்கீங்களா? வாங்க, உங்க ஃபோன் கடை வாங்க, ஒரு ஃபோன் வாங்கிடலாம். யாருக்குங்க ஃபோன் இல்லை? ஓட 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 பாவங்க. ரவி என் சகோதரி லதா வீட்டில் எப்பொழுதுமே தோசை தோசை தான் சொன்ன. ஆனால் இன்னைக்கு என்ன இட்லி? அதாவது சிரிக்கக்கூடாது யாருன்னா சொன்னா அப்புறம் சிரிப்பீங்க. இருந்தாலும் நான் சொல்கிறேங்க. மாவாட்டுற முதல் நாள் இட்லிங்க நைட்டு, மற்ற நாள்லாம் நைட்டில் தோசைங்க. முத்துராமன் சகோதரி சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு சகோதரி? மாமா சாப்பிட்டாங்களா? நாம் நண்பர்கள் எல்லோரும் சாப்பிட்டாங்களா கேளுங்க. நான் இனிமேல் தான் சாப்பிட வேண்டும் சகோதரி. ஒரு 10 நிமிடம் கழித்து வருகிறேன் சகோதரி. ஓகேங்க, சூப்பருங்க. நீங்கள் போயிட்டு சாப்பிட்டுட்டு வாங்க. சதீஷ் அதை விட கொடுமை, என்னை மாற்றியது ஆதார் கார்டு. அப்படி சொல்லுங்க. இப்போதாங்க சொன்னாங்க. என்ன கூட ஆதார் கார்டு தாங்க மாத்துச்சு. சூப்பருங்க. பிரவீனே மாடு கட்டிட்டு வந்தாங்க வினோ. நந்தகுமார் உங்கள் ஆதார் கார்டா? ஷார்ட்ஸ் இல்லை காட்டணும். ஆதார் கார்டையாங்க? ஓகேங்க. ஃபோன் கடை. Are you from சென்னைங்க? சென்னைங்க. நீங்கள் புதுசாங்க, நம்ம வீடியோஸ் போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நந்தகுமார் சரிங்க. முத்துராமன் தோசை ரெடி பண்ணி கொண்டு இருக்கிறேன் சகோதரி. நீங்கள் தான் தோசை ரெடி பண்ணுறீங்களா? தோசை சாப்பிட்டுட்டு வாங்க. திரும்பி பார் மேடம், அதை சென்ட் பண்ணிட்டேன். But mind.